ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகத்திப்பூ பொரியல் 3 பாக்கெட் நேற்று வாங்கிட்டு வந்தாங்களே, அதை இன்றைக்கி சமைக்க போகிறேன். சண்டே வந்து மதியானம் நான்வெஜ் எடுத்துக்கலாங்களா?
ஆ சரிங்க.
சரிங்க. அவர் காப்பி வைக்கிறாரு, நான் சமைச்சிட்டு இருக்கிறேன். பொம்பளைகளை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆ அங்கே பாருங்க அவளை. போ, நாங்கள் தான் சமையல் கட்டில் சமைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, தலையெழுத்து.
உங்களை யாருங்க சமைக்க சொன்னா? வந்து குழந்தை பாருங்க, நான் போய் சமைக்கிறேன்.
குழந்தைய பார்த்து நீயே பார்த்துக்கோ, நானே சமை.
அது எப்படி அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும் வந்துட வேண்டியது. ஐயோ நீயே பார்த்துக்க, நான் வச்சுக்கிறேன்.
கமெண்டில் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு இப்போ நல்லா குத்துக்கொள்ளாட்டத்தான் இருக்கிறாங்க கேட்குறான், என்னன்னு சொல்லிடு.
ஏன் உடம்பு சரியில்லைன்னா இப்போ படுத்துட்டே இருக்க முடியுமா?
அது சொந்த தங்கச்சி மச்சான்லாம் வந்துக்கிறாங்க, அதுக்குன்னு படுத்துட்டே இருக்க முடியுமா?
படுத்துட்டே இருக்க முடியுமா? உடம்பு சரியில்லைன்னா அது எப்படி உடம்பு சரியில்லைங்கிறதையும் அதை சொல்லியாச்சு.
ஆ இப்போ 3 நாள் மாத்திரை ஓட்டில, இன்னொரு நாள் காலையில் ஒன்று மட்டும் இருக்குது.
இல்லை காய்ச்சல் தலைவலியா இல்லை வேற என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லியாச்சு. நீ காலையில் ஒன்று மட்டும்தான் இருக்கு,
இப்போ பரவாயில்லையே, எப்படி உடம்பு?
தான் இருக்கு.
ஆ ம்
மாத்திரை அதான் சொன்னல, அந்த மாத்திரை சாப்பிட்டு அந்த பவர் இருக்கிற வரைக்கும் இதாக இருக்குது.
நல்லா இருக்குது.
என்ன ஆகிறதில்ல. அப்புறம் திருப்பி இந்த மாதிரி போயிடுது.
ம் ம்
அப்புறம் ஒரு சிலர் வந்து நானும் கமெண்ட்ஸை பார்த்தேன், எப்படி இப்படி இருக்கும்போது கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டு டேப்லெட் போட்டிருந்தப்ப எனக்கு ஆகலை, அதனால வந்து தைரியமாக கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ம் ம்
அதுவும் இல்லாமல் கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறந்தாலே வந்துட்டு 3 நாள் தான் கணக்கு, மேக்ஸிமம் 5 நாள் கணக்கு.
ம்
எனக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட 13 நாள் ஆயிடுச்சு.
ம் அதான் அதான். இப்போ நீ நான் கமெண்ட் பார்க்கறனாலே நீ தான் கமெண்ட் அதிகமாக பார்ப்பியா இருக்குது.
அந்த வீடியோவில் பார்த்து அக்கா சொன்னாங்க, எப்படி கோயிலுக்கு போயிருக்கிறேன்னு கேட்டே இருக்கிறாங்க, அதுல எல்லாம் நிறைய பேர் வந்து அப்படின்னாங்க.
ம் ம்
அதனால போய் கமெண்ட்ஸை பார்த்தேன், அதனால சொன்னேன் பதில்.
ம் சரி ஓகே, நாளைக்கு ஆஸ்பத்திரி போய் பார்க்கலாம். ம் நாளைக்கு போகணுமா இன்னைக்கு நைட்டு போகணுமா?
நைட்டு டாக்டர் இருக்காங்களான்னு கேட்டுட்டு நைட்டு போகலாம்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு இல்லைன்னா காலையில் தான் போகணும், நாளைக்கு காலையில்.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் அகத்திப்பூ பொரியல் அப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறேன். வாங்க சமைச்சிட்டு பார்ப்போம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை வந்துட்டேன், காய்கறியில் அரிஞ்சு வச்சுட்டேன். சரி வணக்கி வைங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேலையை வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, என்ன வேலை அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.